நீங்க கப்புள்ஸா இருந்தா அந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஹாய் கைஸ், நான் ஜெடி. ரீசெண்டா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் உதயசூரியபுரம் என்ற வில்லேஜ்ல ரொம்பவே கொடூரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எஸ், உதயசூரியபுரம் வில்லேஜை சேர்ந்த 21 வயசான வினோதான்ற பொண்ணு இலுப்பூர்ல இருக்கிற ஒரு ரெண்ட் ஹவுஸ்ல தங்கி ஃபைனல் இயர் டிப்ளமோ நர்சிங் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அண்ட் அவங்க சிலம்பரசன் என்ற ஒரு பையன் கூட லவ் ரிலேஷன்ஷிப்லயும் இருந்திருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது சடனா வினோதா பிரெக்னன்ட் ஆகிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த விஷயத்தை அவங்களுடைய வீட்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாம 10 மாசமா மறைச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஃபைனலி 10 மாசம் ஆனதுனால என்ன பண்றதுன்னு தெரியாம கன்ஃபியூஸ்ட் ஆகி அவங்களுடைய வீட்டுக்கே வந்திருக்காங்க. சோ அப்போ சடனா வீட்லயே அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை பிறந்ததும் சத்தமா அழுதுகிட்டே இருந்ததுனால நம்ம எங்க மாட்டிக்க போறோமோன்னு பயந்து அவங்க வீட்டுக்கு முன்னாடி வாட்டர் பைப் போடுறதுக்காக தோண்டி இருந்த குழிக்குள்ள அந்த உயிரோட இருந்த குழந்தைய போட்டு மூடி இருக்கிறா. சோ அப்போ அந்த பொண்ணு பண்ணதை அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு வயசான பாட்டி பார்த்துட்டு உடனே அந்த குழியை தோண்டி அந்த குழந்தைய மீட்டு போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. சோ இதெல்லாம் பார்க்கும்போது இங்கு பலருக்கும் கிடைக்காத பொக்கிஷம் சிலருக்கு எளியதில் கிடைப்பதால் அதன் அருமை புரியாமல் போகிறது. இதுதான் தோணுச்சு.